திருச்சிற்றம்பலம் சிவகடாட்சியம் பரிபூரணம். Welcome to Siththanum Sivanum channel. இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னா, உங்க வீட்டில் உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடியா இருக்காங்க, தங்க பதுமை போல இருக்காங்க, கார்மேக கூந்தல் நல்லா அடர்த்தியா நீளமா பட்டு போல ஜொலிக்குது. இந்த கூந்தலை ஒரு சிவனடியார் வந்து கேக்குறாரு, குடுப்பீங்களா மாட்டீங்களா யோசிக்கிறீங்கல்ல? ஒருத்தர் யோசிக்காமையே கொடுத்திருக்காரு. எதுக்காக கொடுத்தார், சிவனடியார் எந்த கோலத்துல வந்து கேட்டார் அப்படின்ற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Siththanum Sivanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். 7ஆம் நூற்றாண்டு சோழ நாடு வேளாளர் குலத்துல கஞ்சாரூர் என்ற ஊர். இந்த பேருக்கே ஒரு சிறப்பு இருக்கு. இந்த பூமியில கரும்புகள் விளையும் பூமி. இந்த கரும்பு சாறு வந்து வயல்ல போறதுனால அந்த மணம் வீசுறதுனால இந்த ஊருக்கு கரும்பு சாரூர் அப்படின்னு பேர் இருந்தது. இது மருவி கஞ்சாரூர் என்ற பேர் வந்தது. இந்த ஊர்ல பிறந்தவர் தான் மானகஞ்சாற நாயனார். இவர் மிகுந்த சிவபக்தர். இவர் வந்து இவருடைய தொழில் வந்து பரம்பரை பரம்பரையா மன்னர்களுக்கு சேனாதிபதியா இருந்தவங்க. இவர் வந்து மிகுந்த சிவபக்தர். நல்ல இவருடைய சிவன் வழிபாடு எப்படி இருந்ததுன்னா, அடியார்களுக்கு, சிவன் அடியார்களுக்கு அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்குவாராம். கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த பணியோ இல்லை அந்த கொடுக்கறதோ எந்த பொருள் கொடுக்கறதோ அதை கொடுத்துடுவாரு அப்படின்ற ஒரு சிறப்பே இருந்தது. இவர் நல்ல செல்வந்தரா இந்த அடியார்களுக்கான பணிகளை நல்லா செஞ்சுக்கிட்டு வந்தாரு. ஆனா ஒரு பாக்கியம் மட்டும் இவருக்கு இல்லை. அது என்னன்னா குழந்தை பாக்கியம் இல்லை. திருமணமாகி ரொம்ப நாள் கழிச்சும் குழந்தை இல்லை. குழந்தை பாக்கியத்துக்காக சிவபெருமான வேண்டி தவம் இருக்கிறாரு, வேண்டுதல் வைக்கிறாரு, எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வராரு. அப்போ சிவன் அருளால ஒரு அழகான பெண் குழந்தை அவருக்கு பிறக்குது. அந்த பெண் குழந்தை பிறக்கும் போது ரொம்ப சந்தோஷமா மன மகிழ்ச்சியா அந்த ஊரே திருவிழாவா கொண்டாடுறாங்க. எல்லா மக்களுக்கும் அன்னதானம் கொடுத்து, புத்தாடைகள் கொடுத்து, இது பொன் பொருள் எல்லாம் கொடுத்து கொண்டாடுறாரு. இப்படி இந்த பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு இன்னும் செல்வந்தரா ஆகுறாரு. இன்னும் அவருடைய சிவனடியார்களுடைய சேவை வந்து இன்னும் நல்லாவே தொடருது. அப்ப இதே மாதிரி அந்த பொண்ணை வந்து நல்லா வளர்க்குறாரு, நல்ல அறிவா ஒரு சிவன் பக்தியா நல்லா வளர்க்குறாரு. இந்த மாதிரி வளர்ந்துகிட்டே வராங்க. அவங்க அந்த பெண்ணுக்கு கல்யாண வயசு நெருங்குது. அப்ப எப்படி இருப்பாங்கன்னா, தங்க பதுமை போல கார்மேக கூந்தல், அடர்த்தியா நீளமா பட்டு போல ஜொலிக்கிற கூந்தல். அவங்க கூந்தல் தான் இங்க ரொம்ப மிக சிறப்பு. இப்படி இருக்காங்க. அப்போ வந்து கல்யாணத்துக்கு நாள் குறிக்கும் போது, கல்யாணத்தை பார்த்துட்டே இருக்கும்போது அவர் ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் வைக்கிறாரு. அவங்க குலத்தாரே வேணும், அது வந்து சிவன் பக்தரா வேணும் அப்படின்ற நிபந்தனையை வைக்கிறாரு. மாப்பிள்ளை யார் தெரியுமா? நீங்க பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோஸ்ல, ஏயர்கோன் கலிக்காமர் இந்த வீடியோஸை பார்த்துருப்பீங்க. பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரியும் மாப்பிள்ளை இவர் தான். ஏயர்கோன் கலிக்காமரும் அவரும் ஒரு சிறந்த சிவபக்தர். அவரை வந்து பேசி முடிக்கிறாங்க. பேசி முடிச்சு திருமணம் நெருங்கிட்டே வருது. திருமண நாள் அன்னைக்கு திருமணம் நடக்க போகுது. இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்துல நடக்க போகுது திருமணம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்பெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தாலி கட்டுற நேரத்துக்கு தான் வருவாங்க மாப்பிள்ளை. அந்த மாதிரி ஏயர்கோன் கலிக்காமர் வந்துகிட்டு இருக்காரு. இவர் வந்து மானக்கஞ்சாரர் வந்து சிவன் பக்தி அன்னைக்கு வந்து சிவபெருமான வணங்கி ரொம்ப வேண்டிட்டு இருக்காரு. சிவபெருமான மனசார உருகி, வழக்கமா இல்லாம இன்னும் ஒரு 10-15 நிமிஷம் மனமுருகி வேண்டாரு. மகளுக்காக வேண்டாரு. மனமுருகி வேண்டிட்டு பொண்ணு நல்லா வைக்கணும், அவ வாழ்க்கை வந்து நல்லா சிறப்பா அமையணும் திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்கும்போது வேண்டிட்டு முடிச்சு வெளியே வராரு. வந்து பொண்ணை பாக்குறாரு. பொண்ணு நல்லா நல்ல கல்யாண கோலத்துல நல்லா அலங்காரமா இருக்கிறாங்க. எல்லாமே அந்த ஒரு திருமண பெண் அலங்காரம் எப்படி இருக்கும் எல்லாத்தையும் பாக்குறாரு. நெத்தி சுட்டி, வங்கி, ஒட்டியானம் எல்லாம் போட்டுட்டு அந்த ஜடை வந்து ரொம்ப அழகா இருக்குமா அவங்களுக்கு. அவங்க வந்து அந்த பாடும்போது சிறப்பா பாடுறாங்க. அந்த அவங்களோட முடி வந்து ரொம்ப அழகா இருக்கும். அதுல வந்து தங்கத்திலான பில்லைகள், இது வைரம், பவழம், முத்து இதெல்லாம் கோர்த்து நல்லா அழகா இருக்காங்க. பெண்ணை பார்க்கும்போதே அவருக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் வருது. கண்ணீர் வந்து பார்த்துட்டு இன்னும் ரெடி ஆயிட்டே இருக்காங்க. தோழி சொல்றாங்க இன்னும் ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் வெளியே வராரு. வெளியே வந்து பார்க்கும்போது ஒரு சிவனடியார். சிவனடியார் எந்த ரூபத்துல வரார் பாத்தீங்கன்னா மாவிரத கோலம் பூண்டு வரார். மாவிரத கோலம் அப்படின்னா நெற்றி நிறைய திருநீரு, உச்சியில குடுமி, அப்புறம் அது கழுத்துல மணி தாழ்வாடம், அந்த எலும்புலான மணி தாழ்வாடம் போட்டிருக்காரு. இது தோல்ல வந்து யோக பட்டிகை அதை போட்டிருக்காரு. அப்புறம் மார்புல வந்து பஞ்சவடி, பஞ்சவடின்னா முடியல தலைமுடியில திருச்சி போடுற பூணல், அது வந்து பூணல், அந்த முடியில வந்து பூணல் போட்டிருக்காரு. இடுப்புல கோவணம் சொருகியிருக்காரு. ஒரு கையில வந்து திருநீர் பை, ஒரு கையில வந்து எலும்போட இது வச்சிருக்காரு. அப்புறம் அவர் கால்கள்ல பஞ்ச சாஸ்திரம், அது வந்து பஞ்ச சாஸ்திரம் அப்படின்னா தாமரை மலர், இது மகரமோடைய சின்னம், இது சங்கு, சக்கரம், தண்டம், இது மாதிரி எல்லாம் அந்த பஞ்ச சாஸ்திர சின்னங்களை போட்டிருக்காரு. போட்டுக்கிட்டு உள்ள வந்து அந்த வாசல்ல வந்து நிக்கிறாரு. இவர் மானக்கஞ்சாரர் நாயனார் பார்த்த உடனே அவருக்கு ஒண்ணுமே புரியல. சிவனடியார் வந்திருக்காரு, எல்லாரையும் பார்த்த உடனே வரவேற்றுவாரு. இவரை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் அப்படியே நிக்கிறாரு. ஒரு கண்ணுல ஒரு தேஜஸ், அந்த சிவனடியாருக்கு கண்ணுல ஒளி தேஜஸ், அவரை சுத்தீரம் ஒரு ஒரு தேஜஸா அந்த ஒளியோடு ஜொலிக்கிறாரு. அப்ப புரியாம நிற்கும் போது அப்ப ஓடுறாரு, அவரை நோக்கி ஓடுறாரு, சிவனடியாரை நோக்கி வாசலுக்கு ஓடுறாரு. ஓடினோடனே வாங்க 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 சுவாமி வரணும், நீங்க வந்தது எனக்கு ரொம்ப பாக்கியம், அது இந்த நாள்ல வந்திருக்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம், வாங்கன்னு அவரை உட்கார வச்சு அவர் காலில் விழுந்து கும்பிடுறாரு. சுபம் உண்டாகட்டும்ன்றாரு அந்த சிவனடியார். சுவாமி என்ன மட்டும் ஆசீர்வாதம் பண்ணா போதாது, இன்னைக்கு என்னோட மகளோட திருமண நாள், வம்சத்திலே ஒரே பொண்ணு, அவங்க நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும், திருமணம் அன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, அவளை நல்லபடியா ஆசீர்வாதம் பண்ணுங்க, இதோ இப்ப போய் கூட்டுட்டு வரேன்னு சொல்லி மகளை போய் கூட்டுன்னு வர போறாரு. அந்த தங்க பதுமை போல இருக்க பொண்ணை கூட்டுன்னு வராரு. கூட்டுன்னு வந்து அவங்களும் அந்த அம்மையாரும் வந்து அந்த உங்களை காலில் விழுந்து கும்பிடுறாரு. சிவனடியார் காலில் விழுந்து கும்பிடும்போது எப்பவுமே வழக்கமா ஒரு பெண்கள் விழுந்து கும்பிடும்போது ஜடை நீட்டா இருந்தா முன்னாடி போட்டுதான் விழுந்து கும்பிடுவாங்க. அதே போல இப்படி முன்னாடி போடும்போது அவங்க திருவடியை தொடுது அந்த ஜடை முடி. அப்ப அந்த ஜடை தொடும்போது வணங்கி விழுந்து கும்பிடும்போது சிவனடியார் பாக்குறார். ஒரு கணம் அந்த முடி அந்த கூந்தலை பாக்குறார். கூந்தலை பார்த்த உடனே பஞ்சவடி அப்படின்னு ஒரு வார்த்தைய சொல்றார். பஞ்சவடி காகுமே அப்படின்னு கூட அவர் முடிக்கல. பஞ்சவடின்னு சொன்ன உடனே இவருக்கு மானக்கஞ்சாரர் நாயனாருக்கு புரிஞ்சிடுது, பஞ்சவடிக்கு தான் கேக்குறாரு அப்படின்னு. மகள் ஒரு கணம் இப்படி திரும்பி பாக்குறாங்க, நிமிர்ந்து பாக்குறாங்கன்னு அவங்க விழுந்து கும்பிட்டதை ஏந்திரிக்கவே இல்லை. இப்படி மேல பார்க்கும்போது கண்ணு காட்டுறாங்க அவங்க, சரிப்பா நீங்க பண்றதை பண்ணுங்க அப்படின்னு. உடனே இவர் இடுப்புல இருந்த உறைவாள் அதை எடுத்து உடனே அந்த பொண்ணோட அந்த கழுத்து வரைக்கும் இருக்கிற ஜடை இல்லைங்களா, எல்லாமே தங்க ஆபரணத்தால அலங்கரிக்கப்பட்டிருக்கு, நல்லா கருங்கருன்னு இருக்கு கூந்தல். கல்யாணம் நடக்க போது, மாப்பிள்ளை வந்துகிட்டே இருக்காரு. இந்த நேரத்துல அபசகுணம் நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? ஆனா இவரு அதை பத்தி எதுவுமே நினைக்காம அந்த வாளை எடுத்து உடனே அறுக்கிறாரு. அந்த முடியை வந்து அறுக்கிறாரு. அறுத்து இது இவர் சிவனடியார் ஏஞ்சி வாங்குற மாதிரியே ஏஞ்சி நிக்கிறாரு. ஏஞ்சி நிற்கும் போது அவர் அறுத்துட்டு கொடுக்கும் போது கையில இந்தாங்கன்னு கொடுக்கும் போது அந்த கையை மறைஞ்சிடுது. அவர் சிவபெருமான் அவர் அங்க காட்சி ரிஷப வாகனத்துல பார்வதி தேவியோட காட்சி கொடுக்கிறார். இந்த ஊர் உலகம் எல்லாம் உன்னுடைய பக்தி எவ்வளோ சிறப்பானதுன்னு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த திருவிளையாடுன்னு சொல்லி சிவபெருமான் மறையிறாரு. அவரும் கூடயே மானக்கஞ்சார நாயனாரும் மறைஞ்சிடுறாரு. இந்த கதை அப்புறம் அந்த பொண்ணுக்கும் நீளமா அதே மாதிரியான நீளமான முடி வந்துடுது. இதை வந்து ஊர் மக்கள் எல்லாம் ஒரு வியந்து அந்த கல்யாணத்துக்கு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒரு பிரமிப்பு ஆச்சரியத்தோட அவங்களுக்கும் சேர்ந்து சிவபெருமான் காட்சி கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க இல்லையா. இப்ப கலிகாம நாயனார் கிட்ட வராரு, ஏயர்கோன் கலிக்காமர். அங்க வந்து இதை நடந்ததெல்லாம் கேள்விப்படுறார். மக்கள்கிட்ட இருந்து இதெல்லாம் கேள்விப்படுறார். கேள்விப்பட்டு கொஞ்சம் மனசு வருந்தி போறாரு. எந்த ரூபத்துல சிவன் வந்திருந்தாலும் நான் பார்த்திருப்பனே, இன்னும் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி வந்திருந்தா நான் பார்த்திருக்கலாமே அப்படின்னு மனசு வருந்துறாரு. மனசு வருந்தி அப்புறம் பொண்ணை பாக்குறாரு. ஏதாவது முன் ஜென்மத்துல ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தாதான் சிவனுக்கே இந்த முடியை கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த வகையில நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு ரொம்ப புனிதமானவள், கற்பு கரசி அப்படின்னு ரொம்ப அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாய் மனசுலயே நினைக்கிறாரு. அவரோட கதையிலையும் இந்த அம்மையாரோடைய சிறப்பு ரொம்ப நல்லா இருக்கும். அதை வந்து நீங்க பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். அதை நீங்க ஏயர்கோன் கலிக்காமர் கதையை பார்த்தீங்கன்னா இந்த அம்மையாரோடைய சிறப்பும் உங்களுக்கு புரியும். மார்கழி மாசம் சுவாதி நட்சத்திரத்துல மறைஞ்சதால இவருடைய குரு பூஜை அன்னைக்கு தான் நடக்குது, மானக்கஞ்சாரர் நாயனார் பூஜை. இந்த கதையில இருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கூந்தல் தானங்க, கொடுத்தா மறுபடியும் வளரப்போகுது, இதுல என்னங்க சிறப்பு? அப்படி இல்லை. சிவபெருமான் லீலை பாத்தீங்களா, எந்த நேரத்துல எப்படி வந்து கேட்கணும், அவங்களுடைய சிறப்பு எப்படி, அவ பக்தர்கள் நாயன்மார்கள் எல்லாரோடைய சிறப்பு எப்படி இந்த ஊர் உலகம் எல்லாம் போற்றணும்னு நினைச்சு சிவபெருமான் எந்த நேரத்துல வந்து கேட்கிறாரு பாத்தீங்களா, அதுதான் சிறப்பு. அதையும் எந்த எதிர்பார்ப்பும் எந்த யோசனையும் இல்லாம கொடுக்குறாங்க பாத்தீங்களா நாயன்மார்கள். இதுவும் அவங்களுடைய சிறப்பு. எதை வேணாலும் துறப்பேன் சிவபெருமானுக்காக அப்படின்னு நிக்கிறாங்க இல்லையா, அதுதான் இங்க வந்து ஒரு சிறப்பா காட்டுது.
அதே போல நம்மளும் நம்ம வழிபாட்டுல சிவபெருமான் எல்லாமே, இப்ப நம்ம ஒரு சிவன் பக்தர்களா இருந்தா எந்த நிலையிலும் சிவனுக்காக நான் இதை செய்வேன் அப்படின்னு நம்மளும் ஒரு படி முன்னுக்கு போறதுக்கு முயற்சி செய்வோம். ஒரு கஷ்டமோ எதுவோ வந்துருச்சுன்னா, எதுவோ நம்ம நினைச்சது நடக்கல, இது நம்ம இது சரி வரல அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் பின் வாங்கிடுவாங்க. வேண்டாம், கஷ்டம் வருது வாழ்க்கையில அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. நாயன்மார்கள் கதையில பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு உச்சகட்ட நிலைமைக்கு போயிடுவாங்க. சிவன் தான் எல்லாமே, அவருக்காக நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு எதை வேணாலும் துறக்கிறதுக்கு தயாரா இருப்பாங்க. அவங்களுடைய சிறப்பு தான் நம்ம இந்த கதைகளை பார்த்துக்கிட்டே வரோம். அவங்களுக்கு கிடைச்ச முக்தியும் அவங்களுக்கு கிடைச்ச சிவபதமும் நாமும் அடைவோம். அதுக்கான முயற்சியை ஒரு படி முன்னு எடுத்து வைப்போம் அப்படின்றது தான் இந்த கதையோட சிறப்பு. இதே மாதிரி இன்னைக்கு மானக்கஞ்சாரர் நாயனார் சிறப்பை பத்தி பார்த்தோம். நாளைக்கு இன்னொரு வீடியோல இன்னொரு நாயனாரை பத்தி பார்க்கலாம். நன்றி.
சிவாய நம ஓம் சிவாய சிவ ஓம் சிவாய வசி ஓம் சிவ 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 ஓம்.